அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு முத்தையங்கட்டு குளத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதான ஒருவரின் சடலம் மீட்பு. சம்பவம் தொடர்பில் மூன்று இராணுவ உத்தியோகத்தர்கள் கைது. எல்லை மீறி மீன்பிடித்த மேலும் ஏழு இந்திய மீனவர்கள் கைது. ஜனாதிபதி தலைமையில் ஆதிவாசிகள் தேசிய நிகழ்வு. ஆதிவாசிகள் சட்டமூலத்தை விரைவில் கொண்டுவர திட்டம். நாளை நடைபெறவுள்ள தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. அறுவைக்காடு தொல்பொருள் காணியில் பாரிய அளவிலான இல்மனைட் அகழ்வு மோசடி.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியைச் சேர்ந்த ஏழு மாத குழந்தையின் தந்தையான முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மூன்று ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளம் இடது கரையில் உள்ள ராணுவ முகாம் ஒன்றை அப்புறப்படுத்தும் செயற்பாடுகள் ராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கிருக்கும் தேவையற்ற தகரங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துச் செல்ல அந்த பகுதியிலுள்ள ஐந்து இளைஞர்கள் நேற்று முன்தினம் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் குறித்த ராணுவ முகாமுக்கு ராணுவ அனுமதியின்றி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ராணுவ முகாமுக்குள் அனுமதியின்றி செல்வதை அவதானித்த ராணுவத்தினர் அவர்களை தடுக்க முற்பட்ட போது ஐந்து பேரும் தப்பிச் சென்றதுடன் அவர்களில் மூவர் ராணுவ முகாமுக்கு பிற்பகுதியில் உள்ள முத்தையன்கட்டு குளத்தில் குதித்துள்ளதாக போலீசார் மேலும் கூறினர். மூவரில் ஒருவர் காணாமற் போயிருந்த நிலையில் காணாமற் போனவரை தேடும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் குளத்திலிருந்து இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார்.
கத்தனை சத்தங்க ஐயோ ஐயோன்னு கத்தனை சத்தங்க கேட்க மற்ற மகளுக்கு போன் எடுத்தது இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க ஆமி கணக்க பேர் பிடிச்சி கத்துதுகள் ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எல்லாரும் எழும்பி ஓடி வந்தோம். நாங்கள் வைக்கக்குள்ள எங்களை பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கணக்கு ஆமி ஒரு ஆக்களோ அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில எல்லாரும் டோர்ச்சி போன் வச்சு வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம் நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்தினம் இரவு அமைதியின்மை ஏற்பட்டது. இதனிடையே குறித்த சம்பவம் தொடர்பில் மூன்று ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. போலீசார் முன்னெடுக்கும் எந்தவொரு விசாரணைக்கும் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக உள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் டபிள்யூ எஸ் கமகே தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் அசல பெரஹெர வெற்றிகரமாக நிறைவடைந்ததை குறிக்கும் பத்திரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்பட்டது.
பெரஹரா தொடர்பான சம்பிரதாய அறிக்கையை கையளிப்பதற்காக தியவடன நிலைமை குழுவினர் ஊர்வலமாக கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை சென்றடைந்தனர். தலதா மாளிகையின் தியவடன நிலைமை பிரதீப் திலங்க டாலுவினால் ஜனாதிபதியிடம் குறித்த பத்திரம் கையளிக்கப்பட்டது. பின்னர் பெரஹராவை அலங்கரித்த கலைஞர்கள் இங்கு பாராட்டப்பட்டனர்.
ජ්‍යෙෂ්ඨ ප්‍රවීණ දවුල් වාද්‍ය ශිල්පී ශ්‍රී දළදා මාලිගාව ටී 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 සිරිපාල.
உலக ஆதிவாசிகள் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய வைபவம் இன்று தம்பானையில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
முன்னாள் ஆதிவாசிகள் தலைவர் ஊரவருகே திசாஹாமியின் உருவச்சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்திய பின்னர் தம்பான ஆதிவாசி அருங்காட்சியக வளாகத்தில் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அருங்காட்சியக வளாகத்தில் ஜனாதிபதியினால் வெள்ளி சந்தன செடி நாட்டப்பட்டது. ஆதிவாசியின் சமூகத்தினரின் உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தல் மற்றும் விற்பனை செய்வதற்காக விற்பனை கூடங்கள் நிர்மாணிக்க ஆரம்பித்தல் மற்றும் பாரம்பரிய அறிவு மற்றும் தேசிய வளங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் இலங்கையில் முதல் ஆதிவாசி மூலிகை சவர்க்காரம் இதன்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி உள்ளிட்ட அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ் உள்ளிட்ட கனேடிய உயர்ஸ்தானிகராலய அதிகாரிகள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
මංගච්චපු ආණ්ඩුව තිබෙන කාලෙ මෙච්චි මේ ඇත්තෝ පාර්ලිමේන්තුවේ
கடந்த ஆட்சி காலத்தில் பாராளுமன்றத்தில் பல சட்ட மூலங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள். எமது விடயம் தொடர்பிலான புதிய சட்ட மூலத்தை கொண்டு வருவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. எமது பரம்பரையின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். சட்டமூலம் சட்டமாதிபர் திணைக்களம் வரை சென்றுள்ளது. அனைத்தும் முடியும் போது ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டது. தற்போதுள்ள பிரதமரிடம் சட்டமூலம் தொடர்பில் பேசினோம். வரலாற்றில் முதல் தடவையாக எமது இடத்திற்கு வருகை தந்து ஜனாதிபதி ஒருவர் இவ்வாறான வைபவத்தில் கலந்து கொண்டிருந்தார். இது உலகிற்கு எடுத்துக்காட்டான விடயமாகும். எமது எதிர்காலம் சிறப்பாக அமையும் என நம்புகின்றோம்.
තැනම හරි යහපතක් මන්දොයි කියන විශ්වාසය මේ ඇත්තෝ ළඟ තැනේ තිබෙනවා.
ඔබතුමා කණ්ඩායමක් සමග පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා අගමැතිතුමිය ඇතුළු අප සියලු දෙනා මුණ ගැහිලා ඒ ආදිවාසී පනත නිර්දේශ පිළිබඳ වාර්තාවක් දුන්නා.
நீங்கள் ஒரு குழுவுடன் பாராளுமன்றத்துக்கு வந்து பிரதமர் உள்ளிட்ட அனைவரையும் சந்தித்து ஆதிவாசிகள் சட்டத்திற்கான பரிந்துரைகள் குறித்த அறிக்கையை எம்மிடம் வழங்கியிருந்தீர்கள். ஜனாதிபதியின் பரிந்துரைகளுக்கு அமைய சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் சட்ட வரைஞர் திணைக்களத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
ජනාධිපතිතුමියේ නිර්දේශ අද වෙනකොට නීතිපති දෙපාර්තමේන්තුවට කෙටුම්පත් ආයතනයට යොමු කරලා ඒක ඉතාම සංකීර්ණ ඒ වගේම ප්‍රවේශමෙන් කළ යුතු කටයුත්තක්.
இது மிகவும் சிக்கலான மற்றும் கவனமான பணியாகும். வாழ்க்கை போலவே இயற்கை போலவே சர்வதேச சட்டங்களுக்கு இணையாக நாடு என்ற ரீதியில் பல சர்வதேச நாடுகளை கருத்தில் கொண்டு இந்த சட்டமூலத்தினை மிகவும் நியாயமான மற்றும் விவேகமான முறையில் தயாரிக்க வேண்டும்.
මොකද මේ ජීවිත වගේම සොබාදහම, ඒ වගේම ප්‍රඥප්ති ජාත්‍යන්තර වශයෙන් මේ අප රටක් හැටියට එකතු වෙලා ඉන්න ප්‍රඥප්ති රාශියක් සලකලා බලලා ඉතාම සාධාරණ සහ විචක්ෂණ විදියට ඒ පනත සාර්ථක කරගන්න ඕන බව.
அந்த நடவடிக்கைகள் மேலும் விரிவுபடுத்தி வெற்றிகரமாக செயற்படுத்தப்படும் என சுற்றாடல் அமைச்சர் உறுதியளித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை நடத்துவதற்கான பரீட்சை நிலையங்களுக்கான ஏற்பாடுகள் இன்று மேற்கொள்ளப்பட்டன. இம்முறை பரீட்சையில் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் தோற்றவுள்ளனர். இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளது.
பரீட்சையை பொறுத்தளவிலே பரீட்சை இரண்டு வினாப்பத்திரங்களை கொண்டதாக இருக்கிறது. முதலாம் இரண்டாம் வினாப்பத்திரங்கள். நாளைய நாள் காலை ஒன்பதரை மணிக்கு இரண்டாவது வினாப்பத்திரம் வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாவது வினாப்பத்திரம் ஒரு மணித்தியாலம் பதினைந்து நிமிடங்களை கொண்ட வினாப்பத்திரம். இந்த வினாப்பத்திரம் பத்து நாற்பத்தைந்து மணிக்கு நிறைவுறும். அதற்கு பிறகு அரை மணித்தியால இடைவேளைக்கு பின்னர் பதினொன்று பதினைந்து மணிக்கு முதலாவது வினாப்பத்திரம் இந்த பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு பரீட்சார்த்திகளுக்கு நாங்கள் சொல்ல இருக்கின்ற விடயம், காலை எட்டு முப்பது மணியாகிற பொழுது நீங்கள் யாவரும் பரீட்சை மண்டபத்திலே நீங்கள் சென்றிருக்க வேண்டும். அத்தோடு ஒன்பது மணி ஆகிற பொழுது பரீட்சை எழுதுவதற்கான தயார் நிலையிலே இந்த பரீட்சார்த்திகள் வைக்கப்பட வேண்டும்.
மாணவர்கள்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் அடுத்த மாதம் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னர் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தெளிவுபடுத்துவதற்காக கடிதம் எழுதும் விவகாரம் சூடுபிடித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்று யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலும் அது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
நாங்கள் தமிழரசு கட்சியை கடைசி நேரம் வரைக்கும் அவர்களை எப்படி என்றாலும் வந்து இதில் சேர்த்து அரவணைச்சு போகிறதை தான் நாங்கள் விரும்புகிறோம். அது எங்களுடைய முடிவாக இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதை நாங்கள் எத்தனையோ இடங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வந்து அவை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு தரப்பு. எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வந்து இந்த ஐநா மனிதுரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமான ஒரு நிலப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பில் வந்து அறிவிக்கணும். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமை. இந்த ரகசியமாக போய் வந்து கதைச்சு பேசி வந்து பின்கதவால் வந்து கதைச்சு பேசுகிற வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதில் அவருடைய ஒரு சிலர் வந்து அப்படி செய்யணும். மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் வந்து அமைதியாக ரகசியமாக போய் பல சந்திப்புகளை செய்யணும். அப்போ அப்படி இல்லாமல் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்கிற தரப்பு வந்து எந்த விதமான கூச்சலும் மறைவும் இல்லாமல் தங்களுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை வந்து அவர்கள் வெளிப்படுத்தணும் தமிழ் மக்கள் சார்பாக.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கு கடிதம் எழுதும் விவகாரம் தொடர்பில் இன்று ஒளிபரப்பான நியூஸ்லைன் நிகழ்ச்சியில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கருத்து வெளியிட்டார்.
அப்போ தாங்களாக ஒரு கடிதத்தை ஏதோ விதமாக வரைந்து போட்டு இந்த கையொப்பம் விடுன்னு சொல்லி எங்களிடத்தில் நீட்டுறது முறையற்ற செயல். ஒரு முக்கியமான செய்தியை சொல்லத்தான் வேணுமென்ற ஒரு தேவை இருந்தால் நாங்கள் நிச்சயமாக செய்திருப்போம். நான் சொல்கிறது எல்லா பின்புலத்தையும் பார்க்க வேணும். மாதிரி இப்போ தான் வந்துட்டு போயிருக்கிறார். அவர்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. மக்களுக்கு காட்டுறதுக்கு தான் இந்த கடிதம், அவருக்கு இல்லையே. இப்போ அவர் வந்து போனவர் வந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்லலையா? சொன்னது தானே. இது மக்களுக்கு காட்டுறதுக்கு செய்கிற ஒரு நாடகமே தவிர அவருக்கு இப்போ தான் புதுசாக அவர் பார்க்குறாரு இந்த விஷயங்களை இல்லையே. அப்போ வந்த நேரம் எல்லாரும் எல்லாரும் தானே சொல்லியிருப்பாங்க.
மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நீதியான விசாரணை நடைபெறும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இன்று மன்னாரில் தெரிவித்தார்.
இப்ப யுத்தம் காலத்துல நடந்த விடயங்களும் இந்த யுத்தத்துக்கு பிறகு நடந்த விடயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம் என்றால் மனித உரிமை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு. அதே போலவே இந்த காணாமல் போனவர்களுடைய பிரச்சனைகள் இருக்கு. இலங்கையில் உள்ள மக்களுடைய இந்த பிரச்சனைகள், நாங்கள் உரிமை நாங்கள் உரிமைகளை பாதுகாக்கின்ற மக்களுடைய வாழ்வுக்கு உறுதியளிக்கின்ற ஒரு நாடு என்றதை அரச தரப்பிலிருந்து நாங்கள் நிரூபிக்க வேண்டும். அது வந்து சர்வதேச ரீதியாக இவ்வளவு காலம் நீங்க பார்த்தீங்கன்னா சனி சர்வதேச மனித உரிமை ஆணைக்குழுவின் முக்கிய பிரமுகஸ்தர் ஒருவர் கடந்த நாட்களில் இலங்கைக்கு வந்து செல்லும் போது அவர் செம்மணி போன்ற பிரதேசங்களை கூட அவர் கண்காணித்துட்டு அவர்களுடைய அவர்களுடைய அறிக்கையை விடுத்து விட்டு போயிருந்தார். அப்போது இலங்கை இப்போது இருக்கின்ற தன்மை மிகவும் பாராட்டக்கூடிய இடத்தில் இருக்கின்றது என்பதே தான் அவருடைய கணிப்பீட்டின்படி அவருடைய பார்வையின்படி அவர் வெளியிட்ட அறிக்கை. ஆகவே நாங்களும் சொல்கின்றோம், இந்த அனைத்து உரிமைகளையும் நாங்கள் நீதியை கோருவதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இப்போது எங்களுடைய முக்கிய குறிக்கோள் எங்களுடைய காலத்துக்குள் சிங்களமா தமிழா முஸ்லிமா என்ற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அனைவருக்கும் சகல உரிமைகளும் கொண்ட ஒரு நாடாக கட்டியெழுப்பது தான் எங்களுடைய முக்கிய கடமை. கடந்த காலங்களில் நடந்த விடயங்களை பற்றி அதற்கான நீதியான முறையில் விசாரணை நடத்துவது என்ற இடத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம்.
செய்திகள் தொடர்கின்றன. சி ஆஃப் sri Lanka இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஏழு இந்திய மீனவர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த மீனவர்கள் இன்று பிற்பகல் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். இதன்போது குறித்த மீனவர்களிடமிருந்து இழுவை மடி படகும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட ஏழு இந்திய மீனவர்களும் மன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக கடற்படை பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தெட்டு படகுகளுடன் இருநூற்று ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் செமந்தா ஜாய் மாஸ்டின் காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு இன்று சென்றிருந்தார்.
இதன்போது இலங்கை கிரிக்கெட் சபையினால் ஆளுநர் நாயகத்திற்கு சிறந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் உள்ளிட்டவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பங்கேற்றிருந்தனர். பின்னர் மைதானத்தில் நடைபெற்ற கண்காட்சி போட்டியில் ஆளுநர் பங்கேற்றிருந்தார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம்
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். சைபர் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம்.
கயல்கொடி பாண்டியர் தலைநகர் மதுரையில் அமைந்த அழகன் முருகனின் முதற்படை வீடு திருப்பரங்குன்றம். திருத்தணியில் எதிரொலிக்கும் திருப்பரங்குன்ற குமரனின் சிரிப்பை சொல்லும் அழகன் முருகன் தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன். குன்றுதோறும் குமரன் உறைவான் ஆதலாலேயே குறிஞ்சி குமரனின் திணை நிலமானது. சூர சம்ஹாரத்தின் பின்னர் கந்தன் கழையாற பரங்குன்றம் செல்லுமாறு தெய்வேந்திரன் பணிந்துரைத்தான். பரங்குன்றத்தில் கழையாறிய கந்தனுக்கு தன் திவ்ய மகள் தெய்வ யானையை மணம் செய்ய திருவுளம் கொண்டான் தெய்வேந்திரன்.
பக்தர் கருத்தறியும் கந்தன் ஐராவதமேறும் தெய்வேந்திரன் திருவுளத்திற்கு அருள் புரிந்து தெய்வ யானைக்கு இடபாகம் அளித்து கிரியா சக்தியாய் ஹிருதய கமலத்தில் இடமளித்தார். மலைவடிவில் திருப்பரம் குன்றமாய் ஈசன் எழுந்தருள மணக்கோலத்தில் தெய்வ யானையுடன் காட்சி தந்தான் அழகன் முருகன். திருப்பரங்குன்றத்தை நித்தம்பலம் வந்தால் தொழுவார் வினையெல்லாம் நொடிப்பொழுதில் தீர்ந்துவிடும் என்கிறார் திருஞான சம்பந்தர். இரண்டாம் படைவீடு சம்ஹார ஸ்தலம் திருச்செந்தூர். கதை சொல்ல நாளையும் வருவான் அழகன் முருகன். அழகன் முருகன்.
புத்தளம் அறுவைக்காடு தொல்பொருள் பூமியில் முன்னெடுக்கப்பட்ட பாரிய அளவிலான சட்டவிரோத இல்மனைட் அகழ்வு மோசடியை வலான ஊழல் தடுப்பு பிரிவினர் இன்று முறியடித்தனர். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வண்ணாத்துவில்லு போலீஸ் பிரிவின் அறுவைக்காடு பகுதியில் உள்ள ஒரு தொல்பொருள் இடத்தில் புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தின் முறையான அனுமதியின்றி அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இல்மனைட் உள்ளிட்ட விலை மதிப்பற்ற கனிமங்கள் இயந்திரங்களை பயன்படுத்தி அகழப்பட்டு பதப்படுத்தப்பட்டு சேமிக்கப்பட்டன. இந்த நிலம் சில காலத்துக்கு முன்பு சுண்ணாம்புகளில் இருந்து சீமெந்து தயாரிப்பதற்காக ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியா இலங்கை கூட்டு நிறுவனமான இலுகா லங்கா ரிசோர்சஸ் பிரைவேட் லிமிடெட் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இந்த இடத்தில் இல்மனைட் தொடர்பில் ஆய்வொன்றை ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கோவிட் சூழ்நிலை காரணமாக ஆஸ்திரேலிய நிறுவனம் இந்த நடவடிக்கைகளில் இருந்து விலகியது. இந்த பகுதியில் இல்மனைட் பதப்படுத்த ஆஷா மினரல் பிரைவேட் லிமிடெட் ஒரு அரசு நிறுவனத்துடன் சர்ச்சைக்குரிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போதிலும் புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் அதற்கான அனுமதியோ அல்லது உரிமத்தையோ வழங்கவில்லை. இத்தகைய சூழலில் தொல்பொருள் மதிப்புமிக்க இந்த பகுதியில் இல்மனைட் உள்ளிட்ட பெறுமதியான கனிமங்களை பெற்றுக்கொள்ள ஆஷா மினரல் இரண்டு பெரிய அளவிலான நீர்த்தேக்கங்களை உருவாக்கி அவற்றை நீரினால் நிரப்ப நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் வில்பத்து சரணாலயத்தை அண்மித்துள்ள இந்த பகுதியில் தற்போது மேலும் மூன்று நீர்த்தேக்கங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் பாரிய சுற்றுச்சூழல் அழிவு ஏற்படுவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் பாரிய அளவிலான தொல்பொருள் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இந்த பிரச்சனை திடீரென எழுந்ததா?
இல்லை, இந்த கனிம மணல் சேகரிப்பு குறித்து பாராளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரத்ன வாய்மொழி பதில்கள் தேவையில்லாத கேள்விகளின் கீழ் பாராளுமன்றத்தில் தொழில்துறை அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார்.
மேற்கோள் ஆரம்பம்.
சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டம், அறிவுசார் சொத்துரிமை சட்டம் மற்றும் புத்தளம் இல்மனைட் நிறுவனத்தின் அடிப்படை உரிமைகளை மீறி ஆஷா மினரல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு தேவையான உரிமங்களை நீண்ட காலத்திற்கு முன்பே வைத்திருந்ததால் இலங்கை சீமேந்து கூட்டுத்தாபனத்துடன் ஆய்வு மற்றும் மேம்பாட்டிற்கான ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான காரணங்கள் மற்றும் நடைமுறைகள் குறித்து அவர் இந்த சபைக்கு தெரிவிப்பாரா? இந்த பிரச்சினை பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்டது. ஆஷா மினரல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான முறைமைகள் மற்றும் நடைமுறைகள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரம் ரத்ன மேலும் கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போது இந்த சுற்றிவளைப்பின் மூலம் பல விடயங்கள் வெளிப்படுகின்றன. போலீசாரின் தகவல்களின்படி இந்த நபர்களுக்கு சுரங்க அனுமதி பத்திரம் இல்லை. மறுபுறம் அவர்கள் ஒரு மதிப்புமிக்க மற்றும் உணர்திறன் வாய்ந்த நிலத்திற்கு முறையான அனுமதியை பெறவில்லை.
இந்த திட்டம் நாட்டிற்கு சரியாக என்ன செலவு ஏற்படுத்தியது?
கடந்த அரசாங்கத்தின் போது ஊடகங்கள் தொடர்ந்து இந்த திட்டம் தொடர்பில் கேள்வி எழுப்பின. அந்த நேரத்தில் இந்த முறைகேடுகள் காரணமாக நாடு நூறு மில்லியன் டாலர்களை இழந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி இலங்கை சீமெந்து கூட்டுத்தாபனம் ஆஷா மினரல் லிமிடெட் நிறுவனத்துடன் முப்பது ஆண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போது முறையான நடைமுறைகள் இல்லாமல் மற்றும் பல நடைமுறைகளை மீறி ஆஷா மினரலின் பங்கு மூலதனம் ஆயிரம் ரூபாய் என்று டெய்லி எஃப்டி பத்திரிகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி செய்தி வெளியிட்டது. பங்குகள் நூறு சதவீதம் ஒருவருக்கு சொந்தமானவை என்று அறிக்கை சுட்டிக்காட்டியது. அந்த நேரத்தில் ஊடக அறிக்கைகள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்க பணியத்திடம் இருந்து முறையான கனிம அனுமதிகள் இல்லை என்றும் அவர்களிடம் எந்த கனிம ஆய்வு பதிவுகளும் இல்லை என்றும் தெரிவித்தன. இலங்கை சீமெந்து கூட்டுத்தாபனத்தின் ஒரே அரசியல் சார்பற்ற நியமனதாரரான பிரதிநிதி இந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்வதற்கு எதிராக வாக்களித்ததாக டெய்லி எஃப்டி செய்தி வெளியிட்டுள்ளது. குத்தகைக்கு வைத்திருக்கும் சிஎம்சிடி சீமெந்து ஆஷா மினரல் லிமிடெடுடனான ஒப்பந்தம் குறித்து அறிந்திருக்கவில்லை என்றும் சம்பந்தப்பட்டுள்ள அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அன்றைய அறிக்கைகள் தெரிவித்தன. பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு ஏற்ப இந்த நீண்ட பின்னணியில் இந்த சுற்றிவளைப்பு நடத்தப்பட்டது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பேரெழுச்சி மாநாடு பொத்துவிலில் நேற்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம், முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொத்துவில் பிரதேச சபை தவிசாளர் எம் முஷாரப் உள்ளிட்ட பலர் மாநாட்டில் பங்கேற்றிருந்தனர்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த புதிய தேர்தல் முறை சம்பந்தமாக எங்கள் எல்லாருக்கும் நிறைய சங்கடங்களை உருவாக்குகின்ற ஒரு தேர்தல் முறை இது. ஆனா பொத்துல பொறுத்த மட்டும் இந்த சங்கடத்துல எனக்கு நன்மை நடந்துருச்சு. ஆனா அந்த இணைவை மனப்பூர்வமாக ஜீரணித்துக் கொள்வதில் இன்னும் கொஞ்சம் அங்கங்க சங்கடங்கள் இருப்பதுதான் இன்று மேடைகளில் வந்த பேச்சுக்களுடைய சின்ன பிரதிபலிப்புகள். அதை வைத்து இந்த இன்னும் முழுமையாக ஜீரணிக்கப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறதாக தோற்றப்பாடு இருக்கலாம்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.